Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். Pani Vizhum Malar Vanam சீரியலோட December 2 இன்னைக்கு எபிசோடோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். எபிசோடு எங்கே ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தோம்னா, கதிர் வந்து பொட்டி படுக்கையெல்லாம் எடுத்துகிட்டு வர்றான். யாரோடது அப்படின்னு பார்த்தோம்னா அவளோடது, அன்போடத பொட்டி படுக்கை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து சின்ன ஷாம்பு பாக்கெட் கூட கொண்டு வந்துருக்கிறேன், எதுவும் வந்து காணான்னா ஒரு மெசேஜ் பண்ண தேடி எடுத்துகிட்டு வந்து தந்துடுறேன், இனிமேல் அந்த வீட்டு பக்கமே வந்துடாத அப்படிங்கிற மாதிரி வந்து ஊர் முன்னாடியே வச்சு கொடுத்துட்டு போகிறான்ட்டு இருக்க. ஸோ இதுக்கடுத்து தான் வந்து அவன் உட்காந்து தனியாக வந்து சரக்கு அடிச்சிட்டு இருக்கிறான்ப்பா. அவனும் பாண்டியும் உட்காந்து சரக்கு அடிச்சிட்டு இருக்கிறாங்க. பாண்டி வந்து அவளை வீட்டை விட்டு அனுப்புனதில் உடன்பாடே இல்லை, அவள் அப்படி பண்ணியிருப்பான் அப்படிங்கிறத வந்து அவன் நம்பவே இல்லை அப்படின்ட்டு இருக்க. நீ இப்படி வந்து இவ்வளோ மோசமாக நடந்துப்பேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைண்ணே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறான். கதிரை வந்து தப்பு சொல்லிட்டு இருக்கான். நீ வந்து இப்படி சொல்லுவிய இப்படி செய்வ அப்படின்னு எதிர்பார்க்கவே இல்லைண்ணே. நீ போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்தப்போ கூட வந்து அண்ணி வந்து எவ்வளோ வந்து பேசி கொண்டு வந்தாங்க வெளியே அப்படிங்கிறத நீ வந்து மறந்துட்டியா, இந்த மாதிரி மோசமாக நடந்துக்கிறியே அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருந்தான் அப்படின்ட்டு இருக்க. நீ வந்து கல்யாணம் பண்ணிட்ட, கட்டா கல்யாணம் பண்ணிட்ட, அதனால சேர்ந்து வாழுன்னு சொல்லலை, ஆனால் வந்து இப்படி பண்ணியிருக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தான். ஏண்டா அவ வந்து எங்கள் குடும்பத்தை இப்படி குறை சொல்கிறா, அதெல்லாம் உனக்கு கண்ணு தெரியலையா? அவளோட தம்பி வந்து அந்த கேஸில் இருந்தான், அதனால தான் வந்து அவன் தம்பி பண்ணனால வந்து தப்பு அப்படிங்கிறனால வந்து அவள் வந்து கேஸு வாபஸ் வாங்கிக்க சொன்னான் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருந்தான் அப்படின்ட்டு இருக்க. ஸோ இதுக்கடுத்ததான் இன்னொரு சைடு வந்து இவங்க வீட்டில் உட்காந்து யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. அன்பும் அவங்க அப்பா காளிமுத்தும் அவங்க வந்து என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த நகை எப்படி வீட்டுக்குள்ளே வந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. கரெக்டாக அதே டைமில் வந்து சிவா இருக்கிறாருல்ல, அவரு வந்து சரக்கு செம்ம சரக்கை போட்டு வந்து வீட்டுக்கு வெளியே உட்காந்துட்டு அன்பை கூப்பிட்டுட்டு இருக்காரு. அன்பு, உனக்கு என்னம்மா இப்படி பண்ணிட்டாங்களேம்மா, உன்னால் வந்து உனக்கு எதுவும் ஹெல்ப் பண்ண முடியாது அப்படிங்கிற சூழ்நிலையில் நான் வந்து உடஞ்சி போய் சரக்கு அடிச்சுட்டு வந்துருக்கிறேம்மா, உனக்கு என்ன இப்போ வந்து கண்ணால் பார்த்த சாட்சி நான் இருக்கிறேன், நான் போய் தாத்தாட்ட சொல்லிட்டா அப்படிங்கமா சொல்ல, நீங்கள் மட்டும் அதை வேலையை செஞ்சிடாதீங்க, அப்படி செஞ்சீங்கன்னா நான் தான் உங்களுக்கு காசு கொடுத்து சரக்கு அடிக்க வச்சு இப்படி பேச வைக்கிறேன்னு சொல்லிடுவாங்க அப்படிமா சொல்ல, ஆமாம் ஆமாம் என் பொண்டாட்டி கண்டிப்பாக அதை சொல்லுவா, சரி உனக்கு என்ன வேணாலும் சொல்லு, எந்த ஹெல்ப் வேணாலும் சொல்லு, அதை நான் செய்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறான். அதே தான் வந்து அவளும் கேட்குறா, நீங்கள் வந்து நான் கேட்காம எதையுமே செஞ்சிடாதீங்க, உங்களோட ஹெல்ப் எனக்கு கண்டிப்பாக வேணும். அந்த வீட்டில் திருட வந்தான்ல, அவன் தான் வந்து நகையை வச்சுட்டு அதுக்கப்புறமா திருடுறதுக்கு திருடுற மாதிரி வந்து பிளான் பண்ணி எடுத்துகிட்டு போகிற மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கிறான், அதுதான் வந்து எனக்கு தோணிகிட்டே இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்ல, எங்கள் அம்மா அந்த வேலையெல்லாம் பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி இவனும் சொல்கிறான். ஸோ இப்படி தான் வந்து இந்த கான்வர்சேஷன் போச்சு. நான் வந்து ஹெல்ப் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடுறான் இருக்க. இப்படியே கட் பண்ணுறாங்க. இன்னொரு சைடு அவங்க வீட்டில் வந்து சாப்பிட்டுட்டு இருக்கிற மாதிரி வந்து, அதாவது ராஜி வீட்டில் எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. அந்த சின்ன பையன் இருக்கிறான்ல, அவன் வந்து இந்த சாப்பாடு நல்லாவே இல்லை, சித்தி எங்கே அப்படிங்கிற மாதிரி, சித்தி சாப்பாடு நல்லா இருக்குமே அப்படிங்கிற மாதிரி கேட்டுகிட்டு இருக்கிறான். சித்தி கித்தி என்ன பல்ல உடச்சு போடுவேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க அம்மாவே திட்டுறாங்க. அவங்க அம்மா திட்டி இனிமேல் சித்தின்லாம் சொல்லக்கூடாது, சித்தப்பாவுக்கு பிடிக்கவே பிடிக்காது அப்படின்லாம் சொல்கிறாங்க. சித்தப்பாவுக்கே அந்த சோறு பிடிக்கல அப்படிமா சொல்ல, எனக்கு என்னடா சோறு பிடிக்கல, அது நல்லா தாண்டா இருந்தது அப்படிங்கிற மாதிரி அவன் சமாளித்து சாப்பிட்டுட்டு இருக்கான். இந்த இடத்துல தொடரும் போட்டு முடிக்கிறாங்கன்னு இருக்க. ஸோ இப்படி தான் இன்றைக்கி எபிசோட் இருந்தது. ஒரு கலவரமாக போய் வீட்டை விட்டு வெளியே அமிச்சிட்டாங்க அப்படின்னாலும் வந்து ஒரு ஹெல்ப் அந்த வீட்டில் இருந்து இவளுக்கு இருக்குது அப்படிங்கிற ஒரு சின்ன ஹோப்போடு முடிச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இருக்க. எப்படி இருக்க போகுது நாளைக்கு எபிசோட், இந்த வாரம் எபிசோடு எப்படி இருக்க போகுது, எப்படி அன்பு அந்த நகையை வந்து அவன் வச்சவன் வந்து அவங்க ஆளு தான் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணி திரும்ப அந்த வீட்டுக்குள்ளே போக போகிறா அப்படிங்கிறதெல்லாம் வெயிட் பண்ணி பார்த்துடலாம் அப்படிங்கிறது தான். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு இந்த மாதிரி அப்டேட்ஸை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.